Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு ஹெல்த்தியான rice recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்ட அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கிறதுனால குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். அதில் வந்து இப்போ நம்ம ஆயில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துடலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே உரிச்சதான வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணாதான 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கிட்டும் வதங்கின பிறகு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட கட் பண்ணாதானே முருங்கைக்காய் அப்புறம் கேரட் இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரட் முருங்கைக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கப் அரிசியை வந்து நல்லா கழுகி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அரிசி பருப்பையும் அதையும் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சரி பார்த்து தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே காயத்தூளையும் சேர்த்துக்கலாம் கடைசியாக. இப்போ நான் வந்து ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அது கூட வந்து நம்ம வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு பருப்பு எடுத்திருந்தோம். கிளாஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கிளாஸு. இப்போ கடைசியாக நம்ம கழுகி சுத்தம் பண்ணி வச்சதான ஒரு 1.5 கைப்பிடி அளவு இருக்கும் முருங்கைக்கீரையை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா டேஸ்டியான சுவையான நல்லா வாசனையான அரிசி பருப்பு முருங்கைக்கீரை சாதம் தயாராகிட்டு, இப்போ கடைசியாக நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கிளறி பரிமாறினோம்னா நம்மளோட அரிசி பருப்பு சாதம் தயாராகிரும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.